ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லிக்கு வந்து ஒரு ஃபோன் காலை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. எப்படி வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்லுங்கள், எஸ்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து ஃபோன் பண்ணி உங்கள் ரிப்போர்ட் வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து மல்லிக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து உங்களுடைய ரிப்போர்ட் வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்து வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னதும் அதை வந்து ஒட்டு கேட்டு இருந்த நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும், ஓ வாவ், நம்ம நினச்சதோட ஃபாஸ்ட்டாக இருக்காளே நர்ஸு, அவளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் இவளுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்த அந்த இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்து செக்யூரிட்டி கொடுத்த கொடுத்தது, அங்கே கோயில்கிட்ட கோயிலில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்தது, அதுக்கப்புறம் இந்த நர்ஸ்கிட்ட வந்து காசு கொடுக்குறது, இதெல்லாத்தையும் வச்சுருந்தாலே வந்து மல்லியே வந்து மல்லிக்கிட்ட கொடுத்துருந்தாலே மல்லியே ஒரு பணக்காரியாக இருப்பாளே. மல்லி மாதிரி ஒரு பொண்ணு வேணுமா, மல்லி மாதிரி நல்லா மதுரை மல்லி மாதிரி வந்து சூப்பராக வச்சிடலாம், கும்முன்னு செல்லம் மாதிரி இருக்காங்க. அவங்கள வந்து விட்டுட்டு இவங்க வந்து வேற எங்கேயோ வந்து போய் தேடுறாங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன ஒரு கொழுப்பு ஏறி இருக்கணும், இல்லை என்ன தான் வந்து குறை, மல்லிக்கிட்ட என்ன குறைன்னு சொல்லுங்கடா, மல்லியை வந்து நானே வந்து கட்டிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா அப்பயாச்சும் வந்து மல்லியை வந்து நீங்கள் வந்து நிம்மதியாக வந்து விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேட்குறேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும் முடியல. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு வாட்டி வதக்கி எடுக்கிறாங்களே. டேரக்டர் சார் கொஞ்சம் மாற்றுங்க சார், முடியல சார் முடியல, பாவம் மல்லியை வந்து ஏன் இவ்வளோ வந்து கொடுமைப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தெரில. ஆனால் இதுலேயும் ஒரு பாடம் ஒன்று இருக்குது. டேரக்டர் சார் வந்து நல்லா தான் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அனுபவிச்சதையோ இல்லை வந்து கண்ணில் பார்த்ததையோ தான் வந்து இதை வந்து கதையாக வந்து எடுத்திருப்பாரே தவிர மற்றபடிக்கு அவருடைய கற்பனை கெட்டின வரைக்கும் வந்து எடுத்திருக்க முடிஞ்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அனுபவப்பட்டிருப்பாங்க, அதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து கதையாக வந்து சொல்லி சொல்லும்போது தான் இந்த கதை வந்து தோணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறவங்க வந்து இந்த உலகத்தில் வந்து இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசனமாக தான் வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய வாயாலேயே வந்து நான் வந்து சாபத்தை வந்து விடுறேன். ஏன்னா வந்து அடித்தா கூட வந்து இந்த கையால் அடிச்சிங்கன்னா கூட அது வந்து ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ வந்து ஞாபகம் இருக்கும். ஆனால் ஒரு வார்த்தையால் சொல்லால் சொல்லப்பட்ட சொல்லப்படுற வந்து சொல் வந்து என்றைக்குமே வந்து நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, தமிழை கரைத்து குடித்த ஜாம்பவான் வந்து திருவள்ளுவரே வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. அந்தளவுக்கு வந்து வாழ்க்கையினுடைய தத்துவத்தை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூ முந்நூற்றி முப்பதா முந்நூற்றி முப்பத்தி மூணா என்னன்னு தெரில, சரியா முந்நூற்றி முப்பதுன்னு தான் நினைக்கிறேன். அதை வந்து அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் வந்து எல்லாத்தையுமே வந்து உள்ளடக்கி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்பவா முடியுது. ஆனால் எல்லாத்தையும் வந்து கரைச்சி குடிச்சிருக்கானே இந்த மனுஷன், எப்படியா இவருக்குள்ளே வந்து இவ்வளோ ஒரு அறிவு திறமை அந்த காலத்துலேருந்து வந்து எப்படி அப்படின்ற ஒரு வியக்க வைக்கக்கூடிய வந்து ஒரு விஷயமாக தானே வந்து இன்னைய லெவலில் வரைக்குமே வந்து திருக்குறள் அப்படின்னாலே வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு தமிழுக்கே வந்து பெருமை சேர்த்த இது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து அந்த ஏழு அடியில் வந்து ஏழு வார்த்தைகளில் வந்து உள்ளடக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம வந்து பெருமை படக்கூடிய விஷயம் அது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறையவே வந்து வச்சுருக்காங்க, நிறையவே வந்து இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வர்றது. ஏன்னா படிப்பு தான் வந்து கடைசி வரைக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து தெரியுதோ தெரியலையோ, ஆனால் படித்தா தான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். படிங்க படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. வேலைக்கு போங்க, படிங்க, படிச்சுக்கிட்டு வேலைக்கு போங்க, எதுனாலும் பண்ணுங்க, ஆனால் படிங்க. ஏதோ ஒரு விஷயத்த ஒரு நாளைக்கு வந்து படித்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையா, ஆனால் அந்த அளவுக்கு வந்து படிப்பறிவு படிச்சிருந்தாலுமே வந்து படிப்பறிவு இல்லாத ஒரு முட்டாள் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தாங்க. படிப்பறிவே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா படிச்சிருந்தால் அவர் வந்து என்னன்னாலையும் வந்து மல்லிக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஏன்னா தன்னுடைய பொண்டாட்டியை வந்து இத்தனை பேர் வந்து குறை மேலே குறையா வந்து சொல்லி சொல்கிறாங்களே, அதை வந்து அந்த குறைய வந்து நம்ம வந்து எப்படி தான் வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சமாச்சும் வந்து அவர் வந்து யோசித்து பார்த்துருந்தாருன்னா அவங்க மேலே வந்து குறையே வந்து தெரிஞ்சிருக்காது. அவங்க மேலே வந்து சின்னதாக ஒரு அன்பு வச்சுருந்தா அந்த குறையெல்லாம் வந்து நிறையா வந்து மாறி இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லி வந்து நான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். அந்த குறைய வந்து எப்படி வந்து நிறையா வந்து மாற்றணுன்றது கூட வந்து விஜய்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து கூட அந்த பிஸ்னஸ் மேக்னெட்டுக்கு வந்து சுத்தமாக ஐடியா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கு சாம்பிராணி படிச்சிருக்கானே தவிர சுத்தமாக அறிவு கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேன் நான் விஜய்க்கு. உண்மை அதுதான். நீங்கள் யார் என்ன வேணாலும் வந்து சொல்லு சொல்லுங்கள், உண்மை அதுதான். அதை வந்து மாற்றவே முடியாது. விஜய்க்கு வந்து படிப்பறிவும் வந்து கிடையாது. அதை விட வந்து முட்டாளுங்க ஒரு ரெண்டு முட்டாளுங்க இருக்குது. படிச்சிருந்தால் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பண்ணுவாங்களா? படிப்பு வந்து எல்லாருக்குமே வந்து சமம், படிப்பில் வந்து எல்லாமே வந்து சமம் அப்படின்னு சொல்லி வந்து படிச்சிருந்தா இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு கொடுமையை வந்து மல்லிக்கு வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லுவேன். ஏன்னா வந்து இவங்க தான் வந்து கனடா வந்து போகிறேன், என் அடுத்தவனுடைய என்னது புருஷனுக்கு வந்து ஆசைப்படுறேன்ற போது இவங்க வந்து படிச்சிருப்பாங்கன்னு நினச்சிறீங்க. படித்தாலுமே வந்து ஒரு முட்டாளுங்க, முட்டாள் முட்டா மூதேவிங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து. இந்த மூதேவிங்க கிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டு இந்த மல்லி வந்து படுற கஷ்டம் இருக்கே, ஐயோ பாவம் மல்லி, நீ மல்லி பாவம், உன்னால் வந்து எனக்கு எங்களுக்கெல்லாம் வந்து கஷ்டமாகுது, நீ எப்படியாச்சும் வந்து அந்த வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடு, வெளியே வந்ததே வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே இந்த சந்தோஷம், நீ அப்படியே வந்து போய் ஏதோ ஒரு தள்ளுவண்டி கடை போட்டு வந்து நீ வந்து ஒரு பெரிய ஆளாக வந்து வரும்போது உன்னை வந்து மீட் பண்ணி அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு தான் வந்து உன்னை வந்து மீட் பண்ணுறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. அதே மாதிரி படிப்பு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கமெண்டோ இல்லை லைக்கோ இல்லை கமெண்டில் வந்து அக்ரி அப்படின்னு நான் வந்து நான் கண்டிப்பாக வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் வந்து பண்ணிவிடுங்க. Bye bye, see you, tata.